அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது பூராடம் நட்சத்திரத்தின் சிறப்புகள். பூராட நட்சத்திரம் காலபுருஷ லக்னமான மேசத்திற்கு 9ஆம் வீட்டான தனுசு ராசியில் அமைந்துள்ளது. தனுசு ராசியின் அதிபதி குரு, பூராட நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரனாகும். பூராடம் நட்சத்திரத்தின் வடிவம் கட்டில்கால் அல்லது தண்டம் என கூறப்படுகிறது. பூராடம் நட்சத்திரத்தின் வசிப்பிடம் வீட்டுக்கூரையாகும். பூராடம் நட்சத்திரத்தின் அதிதேவதை வருணனாகும். ஆக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மழையில் நனைவது அவர்களுக்கு நல்ல ஒரு இதமான சூழலை தரும். வருணன் என்றால் மழை. அந்த வருண பகவான் சுக்கிரன் என்பது நீர் ராசி. ஆக நட்சத்திர அதிதேவதை வருணனாக இருப்பதால் மழைக்காலங்களில் மழையில் நனைவது பூராட நட்சத்திரக்காரர்களுக்கு மிகவும் பிடிக்கும். பூராட நட்சத்திரம் கட்டில்கால். கட்டில்கால் என்பது பூராட நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், அதுவும் அது சுக்கிரனுடைய ஆதிக்கத்தில் இருப்பதால் கட்டிலில் இவர்கள் வேகம் மிகுந்தவர்கள், கட்டிலில் இவர்கள் தாகம் இருந்தவர்கள். மேகத்துக்கே தாகம் உண்டு அப்படிங்கிற மாதிரி சுக்கிரனுடைய நீர் கிரகமாக இருந்துக்கிட்டு காதல் தாகம் அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம், கட்டிலில் வீரியம் அதிகமுள்ள நட்சத்திரம், கட்டிலில் உல்லாசம் அதிகம் புரியக்கூடிய நட்சத்திரம், கட்டிலில் ஆதிக்க பலமுள்ள நட்சத்திரம், கட்டிலில் ஒரு சிங்கம் போல் சுழலக்கூடிய நட்சத்திரம் இந்த பூராட நட்சத்திரம். ஆக மொத்தம் பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் கட்டில் கலையில் வல்லவர்களாகவும் காதல் லீலையில் நல்லவர்களாகவும் இருப்பார்கள். பூராடம் நட்சத்திரத்தின் அதிபதி சுக்கிரன் என்பதால் வீடு வாகனங்கள் வாங்க, ஆடை ஆபரணங்கள் வாங்க, அணிகலன்கள் வாங்க, முத்து பவளம் தங்கம் வெள்ளி நகை நட்டு இதெல்லாம் வாங்குறதுக்கு சிறந்த நட்சத்திரம் பூராடம். பூராடம் காலபுருஷ லக்னமான மேசத்திற்கு 9ஆம் வீடான தனுசு ராசியில் அமைந்துள்ளதால் 9ஆம் வீடு நீண்ட தூர பிரயாணங்களை குறிப்போம் என்பதால் 9ஆம் வீடு தர்ம சிந்தனைகள், ஆன்மீக யாத்திரைகள், தீர்த்த யாத்திரைகள் இதை மேற்கொண்ட குறிக்கும். பூராட நட்சத்திரம் அதிபதி சுக்கிரன். அப்போ பொழுதுபோக்கு, உல்லாசம், சல்லாபம் இவைகளை குறிக்கக்கூடியவன். அப்போ பொழுதுபோக்காக அவுட்டிங் போகிறவங்க, லாங் டூர் போகிறவங்க இந்த பூராட நட்சத்திரம் போகிறது மிகவும் சிறப்பாக இருக்கும். மொத்தத்தில் இந்த பூராட நட்சத்திரத்தை அன்னைக்கு உல்லாச பயணங்கள் யாராவது டூர் போகிறவங்க ஆரம்பித்தாங்கன்னா அவங்க அந்த டூர் வந்து ரொம்ப இனிமையாகவும் சந்தோஷமாகவும் எந்த விதமான வருத்தங்களும் இல்லாமல் இருக்கும். கல்விக்கு காரகன் புதன் என்றால் கல்வியில் பாண்டியத்தை தருவது சுக்கிரன். அதாவது கல்வி காரகன் புதன், அதில் வந்து ஒரு நுணுக்கத்தை, ஒரு உத்வேகத்தை, ஒரு ஆற்றலை அளிப்பது சுக்கிரன். 9ஆம் இடம் உயர்கல்வியை குறிக்கும், ஆராய்ச்சி திறமையை குறிக்கும். தனுசு ராசி காலபுருஷ லக்னத்திற்கு 9ஆம் இடம். பூராடம் தனுசு ராசியில் அமைந்துள்ளது. எனவே உயர்கல்வி சம்பந்தமான முயற்சிகளை ஈடுபடுவதற்கு பூராடம் உகந்த நட்சத்திரமாக இருக்கும்.
பொதுவாக ஜோதிடத்தில் குருவை தனக்கரனாக குறிப்பிடுவது வழக்கம். ஆனால் நாடி கான்செப்டில், நாடி நூலில் சுக்கிரனை தான் தனக்கரனாக குறிப்பிடுறாங்க. குருவினுடைய வீட்டில் அமைந்துள்ள சுக்கிரனுடைய நட்சத்திரம் பூராடம் என்பதால் கடன் தொல்லைகளால் கஷ்டப்படுபவர்கள், கடன் வாங்கிட்டு கொடுக்க முடியாமல் கஷ்டப்படுறவங்க, கடன் வாங்கிட்டு கண்ணாமூடி பிதுங்கி இருக்கிறவங்க பூராடம் நட்சத்திரம் வரும் நாட்களில் தனலட்சுமியை பூஜித்து வந்தால் கடன் தொல்லை நீங்கி பண வசதி பெருகும். பூராடம் நட்சத்திரம் வரும் நாளில் சென்னிமலைக்கு சென்று அங்குள்ள முருகனை வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்கும். ஆக பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் யாராவது கடன் வாங்கி கடனை கட்ட முடியாமல் கஷ்டப்பட்டு கண்ணாமொழி பிதுங்கி கண்ணு கருவளையம் தோன்றி பார்க்கவே பரிதாபமாக இருக்கக்கூடிய ஆள்கள் பூராடம் நட்சத்திரம் வரும் நாட்களில் சென்னிமலைக்கு சென்று அங்குள்ள முருகனை வழிபட்டால் கடன் தொல்லைகள் நீங்கி உங்கள் வாழ்வில் வளம் பெருகும். பூராட நட்சத்திரம் வரும் நாளில் தனலட்சுமியை வழிபட்டால், பூராடம் வரும் நாளில் தனலட்சுமியை நீங்கள் வழிபட்டீங்கன்னா, எப்பயுமே ரெகுலராக வழிபட்டீங்கன்னா உங்களுக்கு கடனே இருக்காது, கையில் காசு தான் இருக்கும். ஆக வாழ்க்கையில் ஜெயிப்பது என்பது நாம் வாழ்க்கையை எப்படி பயன்படுத்தி கொள்கிறோம் என்பதில் தான் இருக்கிறது. ஹார்ட் ஒர்க் பண்ணி ஜெயித்தவங்க கிடையாது, ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி ஜெயித்தவங்க தான் அதிகம். இப்போ ஹார்ட் ஒர்க் என்பது நான் கடினமாக மூட்டை தூக்குறவங்களாம் ஜெயிக்க முடியாது வாழ்க்கையில். அதையே எப்படி புத்திசாலித்தனமாக செய்யலாம் அப்படிங்கிற யோசிக்கிறான் பார்த்தீங்களா, அந்த சமயோசித புத்தி தான் அவங்கள வாழ்வில் மெருகேற்றும். ஆக பூராட நட்சத்திரம் வரும் நாட்களில் நீங்கள் தனலட்சுமியை வழிபட்டு வந்தாலே உங்களுடைய கடன் தொல்லைகள் எல்லாமே நீங்கி வாழ்வில் எல்லாம் வல்ல வசதிகளும் உங்கள் வாழ்வில் பெருகும் என்பது ஐதீகம். நன்றி நேயர்களே, மீண்டும் அடுத்த பதிவில் வேறொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜெயம் வேணுகோபால். நன்றி, வணக்கம். எனது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைக்கிக்கங்க. நன்றி, வணக்கம்.